Kovai Saravanampatti சிரவையாதீனம் ராமநந்தா உயர்நிலைப் பள்ளி மற்றும் தவத்திரு கந்தசாமிகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் பொன்விழா நடக்கிறது. விழாவையொட்டி மாணவர்கள் பல்வேறு நிகழ்ச்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மாணவர்களிடம் அறிவுத்திறனை மேம்படுத்தும் வகையில் பிரத்யேக நிகழ்ச்சி நடந்தது. பள்ளி மைதானத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒரே இடத்தில் ஒன்றாக கூடி நின்று 20 நிமிடம் தினமலர் நாளிதழ் வாசித்தனர். நிகழ்ச்சியை ஐன்ஸ்டீன் உலக சாதனை அமைப்பினர் பதிவு செய்தனர். நிகழ்ச்சிக்கு பள்ளி தாளாளர் சிரவை ஆதீனம் முனைவர் தவத்திரு குமரகுருபர சுவாமிகள் தலைமை வகித்தார்.
செய்தி வாசிக்கின்ற ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டு நம்முடைய தவத்திரு ராமானந்த அடிகளார் உயர்நிலைப்பள்ளி, தவத்திரு கந்தசாமி சாமிகள் மேல்நிலைப்பள்ளி ஆகிய இரண்டு பள்ளிகளைச் சார்ந்த 1500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்து கொண்டு செய்தித்தாள் வாசிக்கின்ற நிகழ்வு நடைபெற்றது. அது உலக சாதனை பட்டியலில் இணைப்பதற்கான ஒரு முயற்சியோடு இது நடைபெற்றது. அதை எல்ஸ்டன் என்கின்ற உலக நிறுவனமானது அதை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதனுடைய அமைப்பாளர்கள் இதிலே கலந்து கொண்டு மாணவருடைய வாசிப்பு திறனை முழுமையாக கண்டறிந்து அவர்களுக்கான இந்த பள்ளிகளுக்கு சாதனை பட்டியலிலே இணைத்து அதற்கான சான்றிதழ் வழங்கியிருக்கின்றார்கள். அதிலே சிறப்பு விருந்தினராக நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளர் மதுவிலக்குத்துறையைச் சார்ந்த திரு செல்வ தங்கம் அவர்களும், போதை தடுப்பினுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற அமைப்பாளர் பாராட்டுக்குரிய முரளி கிருஷ்ணா அவர்களும் இதிலே கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள். அது மட்டுமல்ல, போதை பொருள் விழிப்புணர்வு பேரணியையும் நம்முடைய பள்ளி மாணவர்கள் 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் இப்பகுதியிலே விழிப்புணர்வாக ஊர்வலமாக செல்ல இருக்கின்றார்கள். ஆகவே இரண்டு நிகழ்வாக இது நடைபெற்றிருக்கின்றது. செய்தித்தாள் வாசிப்பது என்பது இன்றைய காலகட்டத்திலே குறைந்து கொண்டு வருகின்ற காலகட்டத்திலே மாணவரிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று நம்முடைய பள்ளியினுடைய ஆலோசகராக இருக்கின்ற மூத்த ஆலோசகர் குண்டன் அவருடைய ஒரு நல்ல வழிகாட்டுதலோடு இரண்டு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், முதல்வர், ஆசிரியர் பெருமக்கள், விளையாட்டுத்துறையினுடைய ஆசிரியர்களுடைய நல்ல வழிகாட்டுதலோடு சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். ஆகவே இதிலே குழந்தைகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். செய்தித்தாள்கள் வாசிப்பதற்கு தினமலர் நாளிதழ் 1500 செய்தித்தாள்களை வழங்கி சிறப்பித்ததற்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். அது மட்டுமல்ல, 1987ஆம் ஆண்டு உலக நன்மைக்காக சிரவையாதீனத்துடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்களாக விளங்கிய தவத்திற்கு சுந்தரசாமிகள் 108 ஆண் யானைகளை கொண்டு 1987 மார்ச் மாதத்திலே 3 நாட்கள் பெரும் விழாவை நடத்தினார்கள். அது உலக சாதனை பட்டியலில் இதுவரை சேர்க்கப்படாமல் இருந்தது. அவர்கள் அதை ஆய்வு செய்து இதுபோல இதற்கு முன்பு நடக்கப்படவில்லை, அதன் பின்பும் அப்படிப்பட்ட ஒரு விழா நடந்ததில்லை என்பதை அறிந்து அதற்கான விருதுகளையும் இன்று வழங்கியிருப்பது பாராட்டுதலுக்குரியது. இது இங்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா பள்ளிகளிலேயும் இதுபோல செய்தி வாசிக்கின்ற ஒரு முறையை அரசு முன்னெடுத்து இதை ஏற்படுத்தினால் நன்றாக இருக்கும் என்பது எல்லாருடைய கருத்தாக இருக்கின்றது. கட்டாயமாக எல்லா பள்ளியிலேயும் தினசரி செய்தி வாசிக்கின்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்த வேண்டும். ஆந்திராவிலே இப்பொழுது கட்டாயமாக எல்லா வகுப்பிலேயும் செய்தித்தாள்கள் தினம்தோறும் வாசிக்கப்பட வேண்டும், செய்தித்தாள் எல்லா மாணவர்களுக்கும் வாங்கி கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டு அதனுடைய பள்ளி அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் அதை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அதுபோல தமிழக அரசும் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இதை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எனக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சி நியூஸ் பேப்பர் வாசிக்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அது ஒரு நல்ல ஹாபி. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ வந்து இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் நடந்துச்சு. எதை பற்றினா நியூஸ் பேப்பர் வாசிக்கிறத பற்றி. இந்த இதில் பங்கெடுத்துக்கிட்டதில் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். I feel proud. So ஒரு தமிழனாக இருந்துட்டு தமிழை பற்றி படிக்காமல் எப்படி? I feel really proud of it.
News paper படிக்கிறனால உங்களுக்கு என்னென்னம்மா யூஸ்ஃபுல்?
தினமும் நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, அதனால் வந்து சில அறிவியல் சம்மந்தப்பட்டது, உலக விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது, ஸ்போர்ட்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மேபி எக்ஸாமுக்கு இனிமேல் 10th level 12லாம் படிக்கும்போது எக்ஸாமுக்கும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறேன். I feel really proud.
இப்போ தினமலர் பட்டம் படிக்கிறீங்களா?
தினமும் படிப்பேன். காலையில் 10 to 20 minutes. காலைல எழுந்துச்சி 10th standard நான் படிச்சுட்டு இருக்கனால எப்பயும் படிச்சுட்டு 10 மினிட்ஸ் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நியூஸ் பேப்பர் வாசிச்சுட்ருக்கேன்.
நாங்கள் நைன்த்துலேருந்து 10th போகிறதுனால நிறைய படிக்கிறது இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு ஒரு 7 to 7:10 வரைக்கும் நான் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்துட்டு ஹெட்லைன்ஸ், தென் ஸ்போர்ட்ஸ் நியூஸ் எல்லாமே நிறையா நாங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கிறோம். இதனால் நியூஸ் பேப்பர் வந்துட்டு எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தென் காம்படிட்டிவ் எக்ஸாமெல்லாம் எழுதும்போது வந்துட்டு அதுலேருந்து நாங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி அதை படிக்கும்போது நம்மளுக்கு அதுலேருந்து நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
பட்டம் படிக்கிறீங்களாம்மா இதில்?
எஸ் சார், நாங்கள் இங்கே ஸ்கூலில் வந்து பட்டம் பேப்பர் சப்ளை பண்ணுறாங்க. ஸோ அது வந்து நாங்கள் 400 ருபீஸ் வந்து பே பண்ணி இயருக்கு வந்துட்டு நாங்கள் வாங்குகிறோம். அதுலேருந்து நிறைய குவிசஸ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனாலேயும் வந்துட்டு எங்களுடைய நாலேஜ் இன்னுமே படிப்படியாக வளர்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
அழகான விஷயத்தை பார்த்து தெரிஞ்சுக்க, படித்து நம்ம ஏற்றுக்கும் போது நம்மளோட மூளைக்குள்ளே அந்த திறன் நல்லா ஸ்கில்ஸ் டெவலப் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதனாலேயே எங்கள் வீட்டில் நான் சொல்லியிருக்கிறேன், அப்பா எங்களுக்கு நியூஸ் பேப்பர் வாங்கி தாங்கப்பா, எங்கள் ஸ்கூல்லலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவும் வாங்கி தந்துட்டுருக்கார். தினமலர் பேப்பர் வாங்கி படிப்பா நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்கள் அப்பா மாதம் வாங்கி தராரு. அதனால் இன்றைக்கி காலையில் கூட நான் படிச்சுட்டு தான் வந்தேன். ஏன்னா எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு இன்றைக்கி வேர்ல்டு ரெக்கார்டை வந்துட்டு பண்ணுறதா இருந்திருக்காங்க. அது என்னோடய ஸ்கூலுக்கும் என் பக்கத்து ஸ்கூலான டிகேஎஸ்க்கும் என் டிஆர்ஐக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ஸ்கூலில் படிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமை. அது மட்டும் இல்லாமல் இந்த பேப்பர் தினமலர் பேப்பர்லேருந்து எங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸும் வருது. அரசியல், விளையாட்டு, மற்ற இந்த நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருக்க, ஸ்ட்ரெஸ் லெஸ் பண்ணுறதுக்கான நிறையா குறுக்கெழுத்து புதிர்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் போடுவேன். அதனால எனக்கு ரொம்பவும் என்னோடய ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகுதுன்னு நான் நிறையா தெரிஞ்சுக்கிறேன்.
இன்றைக்கி வந்து எங்கள் ஸ்கூலில் வேர்ல்ட் ரெக்கார்ட் நடக்குது. தினமலர் பேப்பர் படித்து நாங்கள் நிறையா அறிவுத்திறன் மேம்படுது. வருங்காலத்தில் நாங்கள் வந்து ஒரு சிறந்த இடத்தை அடையிறதுக்கும் எங்களுக்கு இந்த தினமலர் பேப்பர் உதவுது. வேர்ல்ட் ரெக்கார்டுன்றது சும்மா இல்லை, நம்மளுக்கு அது ஒரு பெருமை. எங்கள் ஸ்கூலுக்கும் எங்களுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம வந்து இனிமேல் டெய்லியும் காலையில் தினமலர் படிங்க. தினமலர் படிக்கிறதுனால நம்ம அறிவுத்திறன் மட்டுமல்ல, நம்மளோட மனசில் இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாமே போகுது. நம்ம வந்து இப்போது பார்த்து படிக்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லது. கேட்குறது வந்து நம்ம மூளைக்கு சென்றடையுமான்னு தெரில. ஆனால் நம்ம பார்க்குறது மூலம் நம்ம உணர்ந்து அதை செயல்படுத்துகிறோம். நம்ம வந்து தினமலர் படிப்போம். காலையில் நாங்கள் வந்து டெய்லியும் தினமலர் படிப்போம். எங்கள் ஸ்கூல் வழிபாட்டில் வந்து நாங்கள் டெய்லியும் செய்தித்தாள் வந்து 10 மினிட்ஸ் படிப்போம். எங்கள் ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மற்றும் சுவாமிஜி அவர்கள் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்காங்க இந்த தினமலர் படிக்கிறதுக்காக. So thank you for Swamiji and head master.
இப்போ இந்த பட்டம் பதிப்பு வருதுல்ல, பட்டம் பதிப்பு படிச்சிருக்கீங்களா? அது எப்படி இருக்கு?
பட்டம் பதிப்பு படிச்சிருக்கோம். அதுலேருந்து நம்ம சின்ன குழந்தைங்களுக்குலாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேருந்து சின்ன சின்ன விளையாட்டுகள், குறுக்கெழுத்து புதிர்கள் ரொம்ப நிறையா இருக்குது. குவிஸெல்லாம் நடத்துகிறாங்க எங்கள் ஸ்கூலில். வீக்லி ஒன்ஸ் நாங்கள் வந்து வினாடி வினா போட்டி நடத்துகிறோம். அது மூலம் எங்களுக்கு அறிவுத்திறன் ரொம்ப மேம்படுது. இப்போது இந்த ஸ்கூலில் தான் படித்தோம். NMMS தேர்வு, அரசு திறனறி தேர்வு நடத்துவாங்க 8th ஸ்டாண்டர்டில். நாங்கள் இந்த பட்டம் தினமலர் படிக்கிறதுனால அதுலேருந்து சில இது நம்ம வந்து 10th book மட்டும் இல்லை, 6th to 7th. But நம்ம இந்த தினமலர் படித்தோன்னா நம்மளுக்கு தோன்றுறது நம்ம வந்து நார்மலாக யோசித்து எழுதலாம் NMMS எக்ஸாமில். ஸோ நான் அதில் பாஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது.
உலக சாதனை நிகழ்ச்சியை தொடர்ந்து மாணவர்கள் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு ஊர்வலம் சென்றனர். மாணவர்களிடையே வாசிப்பு திறனை ஊக்கப்படுத்தும் விதமாக நடைபெற்ற இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.